ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இன்றைக்கி மகாலய அமாவாசை, பெரிய அமாவாசை இல்லைங்களா? பித்ரு வழிபாட்டுக்கே உரிய ஒரு நாள் இன்றைக்கி. அதனால் காலையிலே என்னுடைய டே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. காலையில் எழுந்து நம்ம வந்து எல்லாமே வந்து உள்ளே இருக்கிற பெட் கவர் எல்லாமே வந்து நம்ம வந்து அலசி போட்டு கழுவி மொழுவி தொடச்சி, இப்போ லேடிஸ் என்ன எல்லா வேலையுமே வந்து ஒரு மொத்தமாக செஞ்சால் தானே நமக்கு வந்து திருப்தி இருக்கும். பூஜை நாள்னாலே நம்ம சும்மாவே வந்து வெள்ளி செவ்வாய்னா செய்வோம். இதுலேயும் முக்கியமான பூஜை நாட்களில் நமக்கு வந்து எல்லாமே க்ளீன் பண்ணால் தான் சுத்தமாக இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க எனக்கும் இருந்துச்சு. காலையில் எழுந்து எல்லாம் ஒன் பை ஒன்னாக நான் வந்து செஞ்சுட்டு நிலவாசல்லாம் வந்து தொடச்சிட்டு நமக்கு வந்து அப்படியே விடுறதுக்கு மனசு வரல. கோலம் போடக்கூடாது இல்லைங்களா இன்றைக்கி. அதனால நான் சும்மா மஞ்சள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இதெல்லாம் கலந்து நம்ம வந்து சந்தனம் பன்னீரில் குழச்சி அழகாக நிலவாசலில் அதே ஒரு டிசைன் மாதிரி அழகாக போட்டு விட்டேன். நான் என்னால் வந்து நிறைய வேலை செஞ்சதுனால காலையிலேருந்து உட்காந்தே மஞ்சள் பூசுகிற அளவுக்கு ஆகிடுச்சு கால் வலி எனக்கு. அதனால் உட்காந்து மஞ்சள் எல்லாம் பூசிட்டு ஒரு பக்கம் நம்ம எப்பவும் போல தாங்க ஒரு பக்கம் உருளியில் பூ இருந்துச்சு வச்சு விட்டேன். இன்னொரு பக்கம் ஆலம் கரைச்சி விட்டேங்க. இன்றைக்கி அமாவாசைன்றதுனால நம்ம வந்து நிலவாசலில் எலுமிச்சம்பழம் கூட கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைக்கலாம். ஆனால் என்கிட்ட எலுமிச்சம்பழம் இல்லை. ஈவினிங் வந்து கோவிலுக்கு போனோம்னா அங்கே வந்து நம்ம எந்த கோவிலுக்கு போனாலும் அங்கே வந்து லெமன் வந்து வச்சு கொடுக்க சொல்லி சாமி மடியில் அதை வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு மஞ்சள் துணியில் பன்னீர், மஞ்சள், சந்தனம் இதெல்லாம் கலந்து அந்த துணியை அதில் நனைச்சி நம்ம வந்து அதை நம்ம நிலவாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சு கட்டி விடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கல் உப்பு இன்றைக்கி வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வீட்டில் வச்சு விடுறதும் ரொம்ப நல்லது. நம்மளுமே இன்றைக்கி வந்து கல் உப்பு, கற்பூரம் இதெல்லாம் வச்சு சுற்றி போட்டுக்கலாம். பெரியவங்க யாராவது நம்ம வீட்டில் இருக்கும்பொழுது. இல்லைன்னா பூசணிக்காய் வந்து வீட்டுக்கே வந்து சுற்றி உடைக்கிற பழக்கம்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. இது வந்து கடைகள்லாம் சுற்றி உடைப்பாங்க, வீட்லேயுமே வந்து சில பேர் இதை வந்து செய்வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இது 3-4 விஷயம் நான் சொல்லியிருக்கேன். அதில் எது உங்களுக்கு செட் ஆகுதோ அதை கண்டிப்பாக இன்றைக்கி செய்யுங்க. நான் வந்து இந்த வேலையெல்லாம் நான் சொன்னேன் இல்லைங்களா, கழுவுறது, மொழுவுறது, துடைக்கிறது இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ளே என்னோடய மச்சினரும் என்னோடய கணவரும் போயிட்டு அழகாக தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. நம்ம ஊரில் இருக்கிற ராமர் கோவிலில் அங்கே வந்து ஆத்தங்கரை இருக்குங்க. அந்த ஆத்தங்கரையில் நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து பொறி வாங்கி போட்டுட்டு குளத்துல இருக்கிற மீனுக்கு அழகாக வந்து அந்தணர்கிட்ட உட்காந்து தர்ப்பணம் கொடுத்துட்டு அவங்க வந்து தேங்காய், கொஞ்சம் துளசி பூ, சாமந்தி பூ கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு என்னோடய மாமியார், மச்சினர், நாத்தனார் பசங்க 2 பேரும் எல்லாம் வந்திருந்தாங்க. ஒரு குடும்பமாக வந்து நம்ம என்ன தான் வந்து தனியாகவே தானே நம்ம எப்போவுமே இருக்கோம். எனக்கு வந்து குடும்பமாக பூஜை பண்ணுறது, நிறைய பேர் நம்ம வீட்டுக்கு வர்றது எனக்கு ரொம்பவே இஷ்டங்க. அதில் என்னுடைய கணவர் சம்மந்தப்பட்டு அவங்க வந்து வீட்டுக்கு என்னுடைய மாமனார், அவங்க அவர் கூட பிறந்தவங்கெல்லாம் வந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் நான்.
இன்றைக்கி வந்து பித்ரு வழிபாடு தான் இருந்தாலும் எனக்கு மனசு ரொம்ப நிம்மதியாக இருந்துச்சு. நான் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காயெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுருந்தேன். வாழைக்காய் வறுத்து வச்சுட்டு வடை பாயாசம்லாம் செஞ்சு சாப்பாடு வச்சு காக்காய்க்கு முதல்ல சாப்பாடு வச்சோம். எங்கள் மச்சினர் கையால் தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு நான் எல்லாமே பண்ண சொன்னேன். அவங்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காக்காய்க்கும் சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் சாப்பிட ஆரம்பித்தோங்க. எல்லாம் நான் பூஜை பண்ணாலும் சரி, சாமி பூஜை, பித்ரு பூஜை எதுவாக இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எப்போவுமே ஆரத்தி காட்டுவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம ஒவ்வொரு வீடியோலையும். அதுக்கப்புறம் நாங்கள் ஒருத்தர் ஒருத்தராக வந்து காலில் விழுந்து கும்பிட ஆரம்பித்தோம். எங்கள் மாமியார் மட்டும் செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து கிறிஸ்டியனாக கன்வெர்ட் ஆனதுனால அவங்க வந்து அதெல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க. சரி, உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. சாப்பிட்றதெல்லாமும் சாப்பிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு அவங்க வேணாம் இஷ்டம் இல்லைன்றவங்கள நம்ம வந்து வற்புறுத்தக்கூடாது இல்லைங்களா? அதனால் நம்ம தம்பி ஹரிஷ் வந்து அழகாக வந்து அவங்க தாத்தாவுக்கு எல்லாம் பண்ணிவிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. நான் வந்து இன்றைக்கி என்னுடைய பித்ரு பூஜையை நான் எப்படி சொன்னனோ அதே மாதிரி எளிமையாக ரொம்ப அழகாக மன நிறைவோட பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்து இது எல்லாமே நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நான் வந்து செஞ்சு முடிச்சிட்டேங்க. நேரம் இருந்தால் ஈவினிங் வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்களும் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். பார்க்கலாம். கோவிலுக்கு போனால் எந்த கோவிலுக்கு போனேன் என்னென்னு நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.